ராகு கேதுப்படலம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் புராணம் ஸ்ரீதேவி கருமாரிதாச சுவாமிகளால் இயற்றப்பட்டது நாம் அறிந்ததே. இந்த புராணத்தில் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்கள் திருவேற்காட்டுக்கு வந்து வழிபட்ட வரலாற்றை கூறக்கூடியது ராகு கேது படலம். இந்த ராகு கேது படலத்தை இப்போது பார்ப்போம் வாருங்கள். அருட்சக்தி கருமாரி சேயர்க்கு வரமளித்த திருக்காதை முறை உரைத்தோம். திருஞான கலையளிக்கும் செம்பணியும் கரும்பணியும் தேவியலின் அருளை பெற்று பெருஞான திருநீற்றை பெற்று மகிழ் அருட்காதை வரலாற்றை நன்கோரைப்பாம். அருஞான முனிவரரே அன்புற்று அகமகிழ்ந்து செவி மடுப்பீர் என்றுரைத்தான். பண்டைய நாளில் பார்க்கடல் கடைந்து பயன் பெற வரு தருணத்தில் மண்டையில் அடிக்க மனமிக நொந்து மறைந்துரு வாழ்க்கையிற் சிறந்து தண்டூல வணிந்த மாதவன் அருளால் சீர்நிலை கொள்கலாயாகி அண்டிய வாழ்வேன வாழ்நிலை உற்று அகமுற வருந்தினர் வருந்தி வாழ்வினில் உயர்வும் வகையூறும் பதமும் வலமுறும் பயன்களும் எய்தி ஆழ்நிலை ஞான சித்தியும் உற்று அருணிலை சிவபதம் பொருந்தி சூழ்நிலை சிறந்து தூயதாம் இன்பம் செழித்திடு மார்க்கம் ஒன்றுளதோ ஆழ்நிலை உணர்வோம் என்றிருவருமாய் சுற்றினர் பற்பல தேயம் பணிவரை சாரலை அடைந்துருங்காலை பற்பல முனிவரை பணிந்து கனிகளும் மலரும் கவினுற பொருந்தி காட்சியை நல்கும் பொழிலை நனிமகிழ் உற்று எய்தினர் தருக்கீழ் அமர்ந்தனர் பற்பல கருதி கனியநீர் சிறந்த மாங்கனி இரண்டு கடிதினில் வீழ்ந்த நத்தரையில் விழுந்த மாங்கனிகளை விரவினிற் கண்டி வியப்புடன் உவகையும் உற்று பழுத்தனர் கனிகள் பக்குவ கனிகள் பெருவன முற்றமா கனிகள் விழிமீதாம் கனிகளின் மாநிலை யாதென வினவினர் கனிகளை திண்ட எழுந்தனர் எழுச்சி உற்றமானாகும் எழிலுறும் படம் எடுத்தாடி வாலினை சுழற்றும் விழியினால் நோக்கும் வன்முறை ஒளியினால் சீரும் நூலினை அறிந்த நிருபரை போன்று நேருற நிலையுற நிற்கும் பாலினை அருந்தும் பூனை போல் கண்டு பக்குவ நிலை எதிர்நோக்கும் வேலினை ஒத்த விழியினால் மிரட்டும் விந்தையாம் செய்கையை கண்டு அஞ்சினரளறி மெய் நடுக்குற்று ஆவென ஓவென கதறி நெஞ்சுளர்ந்துறவும் நீண்டமா தொலைவில் ஓடினர் அயர்ந்தனர் உசாவி மஞ்சூரும் சோலையுட் புகுந்தமர்ந்து மனநிலை சமனூரப்படுத்தி எஞ்சிய உணர்வால் இருவரும் அமர்ந்து எண்ணினர் நிகழ்வினை ஆய எழிலூரும் கனிகள் கீழ்விழுந்ததுவும் எழிற் பணி படம் எடுத்தாடி விழுமிய காட்சியால் சீறி நின்றதையும் வியப்புற விளம்பினர் விளம்பி கெழுமிய நடுக்கம் கிளந்ததோர் அச்சம் கவலை மா கடலினில் ஆழ்த்த அழுதனர் அழுது தேம்பினர் ஆண்டு வனமேலாம் சுற்றினர் திகைத்து நரைத்த மூதாட்டி மஞ்சளார் முகத்தல் நரிய செந்திலகமும் உற்றாள் சிரித்தவாறு உற்றால் கைத்தடியுன்றி சேயரே அஞ்சுதல் ஏனோ பரிப்பழம் இரண்டு விழுந்ததை கன்றீர் படப்பணி உற்றதை கண்டீர் புரிமனமற்று திகைத்தவாறுள்ளீர் புகழுவ வேண்டுவதென்றால் இருவரும் முதியல் இணையடி பணிந்து இன்புற இயம்பினர் பணிவாய் திருவுருங்கனிகள் வீழ்ந்தவாறென்னே சீர்மிகும் கனிகளின் மாண்போ பெருமைசால் நாகம் படமெடுத்தாடிய பேரருள் திருநிலையாதோ திருவரும் நெஞ்சர் செய்நிலை சூழ்ச்சியோ தெய்வமே நாகமாயிற்றோ பற்பல காணும் வரைகளும் நதியும் பாதமும் கடுக்கையாம் கடந்தோம் பற்பல அற்புதம் பற்பல நிலை ஏழில் பற்பல மலை ஏழில் கண்டோம் அற்புத நாகம் அளவில அழகும் ஆற்றலும் சீற்றமும் உற்ற பொற்புரு விந்தை யாதென புகழ்வீர் புண்ணிய முதியலே என்று பதமலர் பணிந்து பண்புடன் போற்ற பெருமுதியவள் மனமகிழ்ந்து விதமுற பணிந்த வீரரே உங்கள் உலத்தினில் உற்றதை அறிவேன் இதமுறச் சொல்லி நல்வழி காட்டி ஏற்றமாம் நல்லூரை அளிப்பேன் பதமுற பண்பாய் பக்களில் அமர்வீர் பாலகர் இருவரும் என்றால் அருவுறும் இருவர் அகமிக மகிழ அரும்பெரும் கிழவியும் மறைவாள் திருநிலை கடலை கடைந்த காலத்தில் திருவமுதருந்தி நீர் அன்றோ திருவுருமாய மோகினி ஒருத்தல் செய்ததால் மனநிலை பதறி திருவுரும் மார்பன் பதமலர் பணிந்து திருநிலை உற்றுளீர் அன்றோ கதிர்மதி இருவர் கடும் பகையாளராய் காட்டினர் அற்றை நாட்காலம் மதியினால் அவரினும் மாநிலை எய்த மார்க்கமும் புவியினில் உளதோ விதிநிலையாதென தெரிநிலை வேண்டி வந்துளிர் நன்றென நவில மதியுறும் பாலகர் முதியலை பணிந்து முறையினை அருளுவீர் என்ன நீற்றினை கொடுத்து நேமிசாரண்யம் நிலையுற பொருந்தி பல்லாண்டு போற்றோரும் கடுந்தவம் பொற்புற புரிவீர் பூரண மாரியை நினைந்து ஆற்றலும் அறிவும் ஆண்மையும் அருளுவல் அரும்பல சித்தியும் அளிப்பல் ஏற்றமும் பெற்று எழ்நிலை உற்று இலங்குவீர் பற்பல ஆண்டு அருந்தவமியற்ற கனிகளை உண்பீர் என்றனள் அளித்தனள் அன்பால். இருவரும் கனியை உண்டனர் உண்டு உடல் தலை நாகமாய் உற்றார். பெருவிய பெய்தி பெருநடுக்குற்று வெறுவுற நின்றுறும் போதில் அரும்பெரும் சோதி சுடர்நிலை வீச அரும்பெரும் கிழவியும் மறைந்தாள். இருவரும் நேமி இயலூரும் வனத்தில் நீற்றுயர் நெறியினில் நின்று திருவுருந்தவத்தில் பற்பல வாண்டு தேவியே மாரியே என்று ஒரு மனதாகி உணர்நிலை உற்று உயர்பெரும் யோகமாய் அமர்ந்தார். கருணை சால் மாரியின் கழலினை எண்ணி கடுந்தவம் புரிந்தனர் நன்றே. கடுந்தவம் புரிந்தும் காணோனா நிலையால் கலங்கினர் பற்பல காலம். அடுதுயர் தாங்கி அகவுணர் உற்று அன்னையே நினைமுறை நினைந்து இடுநிலை காட்டில் எழுந்தருள் சுந்தரி ஏகமான் சக்தியே மாறி படுதுயர் கண்டு பேரருள் புரிவீர் பஞ்சமா சக்தியே மாறி சங்கரி நீலி சாம்பவி சூழி சாரதி என் குணி மாறி மங்கள தேவி மமகமாயி மாலினி குண்டலி மாறி சங்கரர் கிளைய சங்கரி தேவி சத்திய சுந்தரி நீலி எங்குமாய் நிறைந்த எழிற்பரம்பொருளே எட்டெழு துறையுமா சீலி நீற்றினால் வினையை தீர்த்தருள் புரியும் நீலினார் அணியலே காளி நீற்றினால் பஞ்ச பூதமும் படைத்த நெறியலே வாழையங்காளி நீற்றினால் ஞான சித்தியை அருளும் நாகரூபத்தலே காளி நீற்றினால் மோன சித்தியை உணர்த்தும் நங்கையே பத்திர காளி குடிலேயாய் விளங்கி குணமுறும் நாத குண்டலி வாழையாய் உற்று படிமிசை நாக வடிவினலாகி பாரெல்லாம் புறந்தருள் மாறி குடிமுதல் குளமும் குணங்கூறி கடந்த கொற்றவை வராகிய மாறி அடிநாடு முடிவும் அற்றதோர் பொருளே ஆதியே சோதியே மாறி பல்விதம் போற்றிய மனங்கசிந்தூருகி பக்தியாய் உள்முறை நோக்கி அல்நிறத்தாலை ஐந்தெழுத்தோதி அன்னையே சரணம் என்றரற்ற தொல்முதியோலாம் பரஞ்சுடற் செல்வி தோன்றினல் அரிமிசை காட்சி நல்லெழிலுற்ற நாரணியாகி நல்லருள் புரிந்தனல்லாங்கே. அந்தர தமரர் மலர் மழை சொரிந்தார் அறம்பயர் மங்களம் இசைத்தார் சுந்தர சக்தியர் தூய்நிலை மாரியர் தொல்பெரும் பிடாரியர் சூழ மந்திர காளியர் மாயமான் சக்தியர் மகநிலை மாரியர் போற்ற அந்தர செல்வி அணிகரு மாறி அருந்திருங்காட்சியை அளித்தால். காட்சி தந்த தேவி மாறி காரணத்தி சூழியே மாட்சியுற்ற வேதமாரி மாயசால காளியே ஆட்சி செய்யும் ஆரணத்தி ஆதிநாத குண்டலி சூட்சுமத்தி சுந்தரத்தி துரியநாத தேவியே பெண்ணுமானும் அழியுமாகி பேதமற்ற சுந்தரி கண்ணும் கருத்தும் கரணமாகி கலையளித்த அந்தரி விண்ணும் மண்ணும் வாழ வந்த வேதமாரி சுந்தரி பண்ணும் பொருளுமாய் விளங்கும் பாரதத்தி சுந்தரி ஏகமாகி யோகமாகி போகமுற்ற எழியே ஏகசக்தி யோகசக்தி இச்சை சக்தி சூழியே மாகசக்தி மாயமாரி மந்திரத்தி மாரியே ஆகசக்தி அற்புதத்தி அனந்தமாரி நீலியே போற்றிசித்த சிலருக்கு கருமாரி கருணையினால் பேருரையை நவிலலுற்றால் ஆற்றலுறும் இருவோரும் அமரரென அமர்ந்த நிலை துன்புற்றீர் அடிபணிந்தேர் சீற்றமுறும் நாகத்தின் உடல் தலையாயுற்று உள்ளீர் வேற்காட்டு தலமடைந்து ஆற்றலி திருச்சாம்பர் பொய்கையினில் நீராடி ஆதினால் நீரணிந்து பெரும் புற்றை வலம் வந்து வேம்பரசு வெல்வேளை கண்ணுற்று திருவேளக்கில் பெருஞ்சோதியாய்க் கண்டு திருநீற்றை திருமேனி இனி பூசி போற்றிசைப்பேர். திருவுற்ற வேற்காட்டு திருத்தலத்தை கண்டாலும் பல்வேறு சித்தி சேரும். அருளுற்ற பெரும்பதியில் ஓங்கார பீடத்தில் அமர்ந்துள்ளேன் என்று உரைத்தால் அருட்செல்வி அருளுரையை செவிமடுத்து இன்பெய்தி அமரநிலை தன்மை வாய்த்து அருங்கணத்தால் வேற்காட்டு தலைமெய்தி பாலிநதி நீராடி நீரணிந்து அருளுருவோன் வேதபுரி வேற்கண்ணி திருத்தாலை போற்றிசைத்து பனையாத்தாலை அருள்நிலையால் வழிபட்டு வனஞ்சுற்றி பெரும்புற்றின் அருகுற்றார் இன்பம் எய்தி கண்களில் நீர் வழிந்தொழுக கரங்கூப்பி சிறந்தாழ்த்தி உளமுருகி போற்றி நின்று பன்னிறைந்த பரதேவி பயங்கரியே பராசக்தி பரமந்திர பாரசக்தி எண்ணெழுத்தாயுற்றருளும் என் குணத்தி கலைநாத கவியரசி இச்சாசக்தி மண்டலத்தை புறந்தருளும் மணிசக்தி மாரியலே மகமாயி கரிய மாறி புற்றமர்ந்த பெருஞ்செல்வி புனிதத்தி புண்ணியத்தி புவனையிலே போற்றி போற்றி. நற்றவத்தால் உனை நாடி கானகத்தில் தவமேற்றி உன்னருளால் இங்கு அடைந்தோம். கொற்றவையே குடிலையிலே குணமளிக்கும் கொன்றலியே கருணையலி கருணை மாறி வெற்றியலி சங்கரியே வித்தகியே வேற்கண்ணி வாலையலே போற்றி போற்றி. பராசக்தி திருவடியை போற்றி சித்த பாலகர்க்கு பராசக்தி பகருகின்றாள். நிராமயமாய் நித்தியமாய் அமர்ந்தருளும் என் பதத்தை பணிந்தோர்க்கு வரம் அருள்வேன். தராதலத்தில் நவக்கோளில் இருவருமாய் அமர்ந்தருள்வீர் சகலகலை அளித்து காப்பீர். ராகுவெனும் பூபதியோன் பெரும் யோக போகத்து கதிபதியாய் இலங்கி நின்று செப்பரிய கலைஞான திறனளித்து பெரும் கீர்த்தி திறம் இந்து வாழ்வளித்து ஒப்பரிய பெருங்கோலாய் உயர்நிலையில் அமர்ந்துருவான் உத்தமரே உரைக்க கேன்மோ. எப்பாரும் புகழ்ந்தேத்த தனிஞான பெருங்கோலாய் இனியமர்வான் என்று உரைத்து அப்பாதி ஐம்பூத செல்வி கருநாகானால் இருவருமாய் சென்றாரன்றே.
ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி.